கீழூர் ஊராட்சி ஆயிப்பேட்டை கிராமத்தில் மக்கள் வளர்ச்சியில் மாவட்ட காவல்துறை துவக்க விழாவில் மாவட்ட கண்காணிப்பாளர் ராஜாராம் பங்கேற்பு. கடலூர் மாவட்டம் நெய்வேலி அருகே உள்ள கீழூர் ஊராட்சிக்கு உட்பட்ட ஆயுப்பேட்டை கிராமத்தில் மக்கள் வளர்ச்சியில் கடலூர் மாவட்ட காவல்துறை சார்பில் போதை இல்லாத கிராமத்தை உருவாக்கும் நிகழ்ச்சி நெய்வேலி சப் டிவிஷன் காவல் நிலையத்தில் நடைபெற்றது. நெய்வேலி நகர காவல்துறை சார்பில் ஜூலை ஒன்றாம் தேதி தொடங்கி பத்தாம் தேதி வரை பல்வேறு நிகழ்ச்சிகள் ஆயுப்பேட்டை கிராமத்தில் நடைபெற உள்ளது. மேலும் துவக்க விழாவில் நெய்வேலி நகர காவல் ஆய்வாளர் சுதாகர் தலைமை வகித்தார். நெய்வேலி துணை காவல் கண்காணிப்பாளர் சபியுல்லா முன்னிலை வகித்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் Rajaram, Asia Pacific regional director Bhadrachagan, மருத்துவர் அருண்காந்தி ஆகியோர் கலந்து கொண்டனர். பின்னர் மாவட்ட கண்காணிப்பாளர் ராஜாராம் பேசுகையில், ஆயுப்பேட்டை கிராமத்தை குற்றம் நிகழாத கிராமமாகவும் குற்றத்திற்கு இடம் கொடுக்காமல் போதை இல்லாத கிராமமாக இருக்க அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று பேசினார். இதனைத் தொடர்ந்து கிராம மக்கள் அனைவரும் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் கீழூர் ஊராட்சி மன்ற தலைவர் ராஜேஸ்வரி காசிநாதன், துணைத் தலைவர் மோகன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஆறுமுகம், காவல் உதவி ஆய்வாளர் இளவரசி, பள்ளி ஆசிரியர்கள் கிருஷ்ணமூர்த்தி, காவல்துறையினர், கிராம முக்கியஸ்தர்கள், கிராம மக்கள் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.
காவல்துறை எப்படி செயல்பட வேண்டும் என்று சொன்னால், குற்றங்கள் நிகழ்ந்த பிறகு கண்டுபிடித்து அதை தடுக்கின்ற கொண்டு கண்டுபிடித்து செயல்படுகின்ற காவல்துறையாக இல்லாமல் குற்றமே நிகழாத ஒரு சூழலை சமுதாயத்தை உருவாக்குகின்ற காவல்துறையாக இருக்க வேண்டும் என்று சொன்னார். கொண்டிருந்தார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, ஊர் பொதுவில் அனைவருமே வந்து பங்களிப்புடன் கூடிய நீர்நிலைகளை சுத்தம் செய்வது, நூர்நிலை ஒவ்வொரு நீர்நிலைகளையும் ஆண்டொன்றுக்கு மழை பொழிவிற்கு முன்னதாகவே அந்த நீர்நிலைகளை சுத்தம் செய்து அவற்றிலே வந்து நீர்நிலைகளை நீர் சரியாக வைத்திருந்து அவற்றை வந்து தேக்குவதற்கும் அந்த தேக்கிய நீரை மீண்டும் வந்து பாசனத்திற்கு பயன்படுத்துவதற்கும் எத்தகைய முறைகளை கையாள வேண்டும் என்பது சிறப்பாக செய்திருந்தார்கள். அது.